சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்களுக்காக நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக தமிழ் பாடத்திற்கு பயிற்சி வகுப்புகள் ஒன்லைனரானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தில் புதிய சிலபஸ், ஆல்ரெடி ஓல்டு சிலபஸில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை விட்டுட்டு நியூவாக யூனிட் 9, யூனிட் 10, ஸோ இதே போன்ற பகுதிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த பயிற்சியானது நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 48 மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 55,000 ஒன்லைனர் ஆனது இந்த 75 நாட்களுக்கு டிஆர்பியில் ப்ரிப்பரேஷன் பண்ணுவதற்கு 13 தொகுதியாக நம்ம என்ன செய்கிறோம், ஆசிரியர்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு பள்ளி பாட புத்தகமாக இருக்கட்டும், இலக்கிய வரலாறு, ஸோ எதையுமே நீங்கள் திருப்ப வேண்டியதில்லை, எல்லாமே இதுக்குள்ளேயே உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த ஒன்லைனரை படிச்சுட்டு நீங்கள் தேர்வு எழுதுவதற்கு ஏதுவாக 25,000 வினாக்களை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜும் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் நம்ம உங்களுக்கு டோட்டலாக ஆன்லைன் தேர்வாக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் கொடுக்குறோம். அப்போ இதற்கு படிக்க வேண்டிய கண்டென்ட் 55,000 ஒன்லைனராக உங்களுக்கு கொடுத்துரும். அப்போ அந்த ஒன்லைனரை படிச்சுட்டு இந்த டெஸ்ட்டு எழுதுனாலே போதுங்கிற கான்செப்டில் இதை நம்ம உருவாக்கியிருக்கோம். அது போக இம்பார்ட்டன்ட் ப்ராக்டிஸ் கிளாஸ் கொடுக்குறோம். இது போக திருப்புதல் பகுதிக்காக 30,000 வினாக்களை உள்ளடக்கிய Question Bank வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், ஆசிரியர்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். PGTRB Tamil 2025க்கு இதை மட்டும் அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதுங்கிற கான்செப்டில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கியிருக்கோம். சுபைக்குழு ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய பயிற்சி வகுப்புக்குள்ள நம்ம போயிடுவோம். இன்றைய பயிற்சி வகுப்பானது இதழ் 10, யூனிட் 10 இதழியலினுடைய தகவல்கள் 100 வினாக்களாக தொகுத்திருக்கிற, முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ முதல் வினாவானது, தமிழில் முதன் முதலில் கருத்து படங்களை வெளியிட்டது இந்தியா இதழ், ஆசிரியர் பாரதியார், ஆண்டு 1907ஆம் ஆண்டு. 1907 இந்தியா இதழில் பாரதியாரால் வெளியிடப்பட்டது. தமிழ்நாட்டு வர்த்தமான பத்திரிகையிலேயே நமது பத்திரிகை ஒன்றுதான் விகட சித்திரங்கள் பதிப்பித்து வருவதென்ற விஷயம் நேயர்களுக்கு தெரிந்திருக்கும் என்று கூறியவர் பாரதியார்.
அடுத்த வாரம் முதல் தலை பக்கத்தில் உள்ள ஒரு சித்திரம் மட்டுமே அன்றி பக்கத்துக்கு பக்கம் உள்ள முக்கியமான வர்த்தமானங்களை விளக்குவதன் பொருட்டு ஆங்காங்கே சிறிய படங்களும் சித்திரங்களும் போடுவதாக உத்தேசம் என்று கூறியவரும் பாரதியார். புரட்சி கருத்துக்களை ஜெர்மனியில் பரப்புவதற்கு கருத்து படங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை பயன்படுத்தியவர் மார்ட்டின் லூதர் கிங். கருத்து படங்களுக்காகவும் கட்டுரைகளுக்காகவும் ஆங்கிலேய அரசு எந்த இதழுக்கு தடை விதித்ததுன்னா பாரதியாரினுடைய இந்தியா. ஆங்கிலேயர் ஆண்டுக்கு 45 கோடி இந்தியாவில் உறிஞ்சுவதாகவும் இந்தியர் எலும்பும் தோலுமாகவும் வெள்ளையர் செல்வ செழிப்புமாக இருப்பதாக பாரதி வரைந்த சித்திரமானது இந்தியா இதழில் வெளிவந்தது. 8/9/1906 இது வெளிவந்தது. கடுமையான சட்டம் என்ற கோழி குப்பை மேட்டிலிருந்து கூவுவதை கேட்டு சுதந்திர சூரியன் உதிப்பது போன்ற படம் இந்தியா இதழில் 1908ஆம் ஆண்டு 19ஆம் தேதி டிசம்பர்ல வெளிவந்தது. பஞ்சத்திற்கு காரணம் பருவநிலை மாற்றம் இல்லை, இந்திய உற்பத்தி பொருள் வெளிநாட்டில் அதிகமாக ஏற்றுமதி செய்வதுதான் காரணம் என்று கூறிய கருத்து தலைப்பு பாரதியாரினுடைய கருத்து சித்திரத்தினுடைய தலைப்பு பஞ்சம். பஞ்சம். அடுத்து பாருங்க, ஆங்கிலேய அரசின் வரி விதிப்பு சார்ந்து இந்திய யானையும் ஸ்கார்ப் பாகனும் கருத்து படம் பாரதியார் வெளியிட்டது 30/3/1907. மிதவாதிகளை சுதேசி ஒளிக்கு அஞ்சும் ஆந்தைகள், நிதான கட்சியினர், பழைய கட்சியினர் என்று கூறியவர் யார்? பாரதியார். அடுத்து பாருங்க, கொட்டினால் தேள் கொட்டாவிட்டால் பிள்ளை பூச்சி என்று 23/3/1907 ஆண்டு அமெரிக்கா ஜப்பான் அரசியல் சூழ்ச்சிகளை பாரதியார் விவரித்தார். சுதேசி கப்பலின் தேவையினை உணர்ந்த பாரதியார் அதற்காக வரைந்த கருத்து படங்களினுடைய எண்ணிக்கை எத்தனை? 4 கருத்து படங்களானது வெளியிட்டார்.
பாரத மாதா தம் மக்களிடம் இதற்கு உதவுங்கள் என்று கூறுவது போல பாரதி வரைந்த படங்கள் சுதேசி கப்பல் தேவைக்காக வரைந்த கருத்து படம். இந்தியா இதழில் முதல் பக்க சித்திரம் மட்டுமல்லாது ஒவ்வொரு பக்கத்திலும் உள்ள முதன்மை நிகழ்வுகளை விளக்கும் பொருட்டு சித்திரம் வரைய எண்ணியுள்ளதாக பாரதியார் கூறிய இதழ் எது கேட்டா இந்தியா இதழ் 13/3/1909. அந்த சித்திரம்தான், நல்லா கவனிங்க, அந்த சித்திரம்தான் முதலில் என்னை அவர்தம் பரிவாரங்களில் பக்கமாக இழுத்தது. அந்த சித்திரம்தான் என்னை இன்னார் என்று எனக்கு கூறிற்று என்று கூறியவர் பாரதிதாசன். கோவையில் சிறையில் நண்பர்கள் தங்க பெருமாளோடு, கோவை சிறையில நண்பர் தங்க பெருமாளோடு இருந்த வேளையில 1922 பெரியார் துவங்க முடிவு செய்த பத்திரிகை குடியரசு. இந்த குடியரசு வார இதழினை பெரியார் துவங்கிய ஆண்டு 2/5/1925. நீதி கட்சிக்காக 1935 வாரம் இருமுறை இதழாக வெளிவந்த இதழ்தான் விடுதலை இதழ். விடுதலை இதழுக்கு பெரியார் பொறுப்பேற்ற பின் அது நாளிதழாக வந்தது. நான் பேச்சாளி படிப்பாளி அல்ல கருத்தாளி என்று கூறியவர் பெரியார் விடுதலை இதழில். அதே விடுதலை இதழில் பெரியார் நான் கட்சிக்காரன் அல்ல கொள்கைக்காரன் என்றும் அதுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்றார், குறிப்பிடுகிறார். பெரியார் எழுத்துரு மாற்றங்கள் அறிவித்த இதழ் எது? பெரியார் எழுத்துரு மாற்றங்கள் அறிவித்த இதழ் பகுத்தறிவு 30/12/1934 வெளிவந்தது. அதே மாதிரி பாருங்க, 72 தனி எழுத்துருக்கள் தேவையில்லை என்று குறைத்தவர் பெரியார். தினமணி துவங்கப்பட்ட ஆண்டு 1934. இந்த தினமணி நாளிதழ்ல முதல் ஆசிரியர் யாருன்னா TS Chockalingam அவர்கள். நாளிதழ் வீடு வீடாக சென்று விற்கக்கூடாது, முந்தி சென்று வாங்க வேண்டும். நாளிதழ் என்பது வீடு வீடாக சென்று விற்கக்கூடாது, முந்தி சென்று வாங்க வேண்டும் என்று கூறியவர் TS Chockalingam.
காந்தி இதழில் 1934 பீகார் நிலநடுக்கம் குறித்து சொக்கலிங்கம் எழுதிய தலையங்கம் சர்க்கார் எங்கே? ராஜபாட்டை என்ற தலைப்பில் அரசியல் சிந்தனை கட்டுரைகளை சொக்கலிங்கம் எழுதிய நாளிதழ் எதுனா தினசரி நாளிதழ். அதே இதழில் ஊதல், உண்ணல், உறிஞ்சல் என்ற தலைப்பில் எழுத்தோவியங்கள் செய்தவர் TS Chockalingam. தலையங்களுக்காக புகழ்பெற்ற நாளிதழ், தலையங்களுக்காக புகழ்பெற்ற நாளிதழ் எது? தினமணி நாளிதழ். லியோ டால்ஸ்டாயின் போரும் அமைதியும் நூலை மொழிபெயர்த்தவர் TS Chockalingam. வெகு மக்கள் தொடர்புக்கான இந்திய நிறுவனம் புதுடெல்லி. பாருங்க, Indian Institute of Mass Communication, New Delhi. இதழியல் மற்றும் நவீன ஊடகங்களுக்கான இந்திய நிறுவனம் பெங்களூரில் அமைந்துள்ளது. Indian Institute of Journalism and News Media, Bangalore. Mudra தகவல் தொடர்பு நிறுவனம் Ahmedabad. Mudra Institute of Communications, Ahmedabad. ஆசிய இதழியல் கல்லூரி அமைந்துள்ளது சென்னை. ஆசிய இதழியல் கல்லூரி சென்னை. சிம்பியோசிஸ் தகவல் தொடர்பு நிறுவனம் புனேயில் அமைந்துள்ளது. ஸோ அடுத்து பாருங்க, வினாயன் 37, சேவியர் தகவல் தொடர்பு நிறுவனம் மும்பை. ஏஜே கித்வாய் மக்கள் தொடர்பு ஆராய்ச்சி ஜிமியா புதுடெல்லியில் அமைந்துள்ளது. இந்திய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நிறுவனம் Film and Television Institute of India, Pune. Times இதழியல் பள்ளி நியூ டெல்லியில் அமைந்துள்ளது. திரைப்பட கல்லூரி அடையாறு சென்னை. அண்ணா பல்கலைக்கழகம் ஊடக அறிவியல் துறை சென்னை. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் திருநெல்வேலி. ஷியாம் இந்திய அரசு நிறுவனம் இணையவழி கல்வி. குற்றாலம் அருவியில் வெள்ளையரை தவிர வேறு யாரும் குளிக்க கூடாது என்ற பலகையை அகற்றுவதற்காக எஸ் சொக்கலிங்கம் நடத்திய போராட்டத்தை ஆதரித்து எழுதிய இதழானது தேசபக்தன். மெத்த படித்தவர்களுக்கு மட்டுமல்லாது சாதாரண வாசகனுக்கும் செய்தித்தாள் சென்று சேர வேண்டும் என்று கூறியவர் சீபா ஆதித்தனார் அவர்கள்.
பேச்சு தமிழை கொச்சை நீக்கி மக்கள் மொழியில் செய்தித்தாள் இருக்க வேண்டும் என்று கூறியவர் சீபா ஆதித்தனார் அவர்கள். 3 லட்சம் பத்திரிகை விற்பதற்காக நேரு பார்த்து வியப்படைந்த பத்திரிகை தினத்தந்தி. தினத்தந்தி, ராணி ஆகிய இதழ்கள் ஆசிரியர் சீபா ஆதித்தனார். தமிழ் பத்திரிகை எளிய நடையில் இருப்பதால் அதிகம் விற்பனை ஆகிறது என்று கூறியவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஜவஹர்லால் நேரு அவர்கள். இந்திய நாளிதழ்கள் யாரது மொழி நடையை பின்பற்ற ஆரம்பித்ததுனா சீபா ஆதித்தனாரின் மொழிநடையை பின்பற்றி. பத்திரிகை எழுத்தாளர் கையேடு என்ற பெயரில் வழிகாட்டி நூலை வெளியிட்டவர் யார்? சீபா ஆதித்தனார். பத்திரிகை எழுத்தாளர் கையேட்டின் பொன் விதி என்ன? பேச்சு தமிழை கொச்சை நீக்கி எழுதுவது. செந்தமிழ் தவிர்த்து பேச்சு தமிழில் எழுதுவதே தமிழ் உரைநடை வளர்ச்சிக்கு ஒரே நாளிதழ் செய்ய வேண்டிய தொண்டு என்று கூறியவர் சீபா ஆதித்தனார் அவர்கள். செய்தியின் தலைப்பில் ஒரே கதாநாயகன் அல்லது நாயகியாகத்தான் இருக்க வேண்டும். செய்தியின் தலைப்பில் ஒரே கதாநாயகன் அல்லது நாயகி தான் இருக்க வேண்டும் என்றும் கூறியவர் அவர்தான் சீபா ஆதித்தனார். 1 லட்சம், சாரி நல்லா கவனிங்க, ஒரு நாளில் 8 மணி நேரத்தை வாசிப்பதற்காக செலவிடுவதை வழக்கமாக கொண்டவர் AN Sivaraman அவர்கள். சிறந்த இதழியல் பணிக்காக 1988ஆம் ஆண்டு AN Sivaraman பெற்ற விருது என்ன? கோயங்கோ. AN Sivaraman அறிந்திருந்த மொழிகளின் எண்ணிக்கை எத்தனைனா 17 மொழிகள். 17 மொழிகள். AN சிவராமனின் பத்திரிகையாளராக துவங்கியது TS Chockalingam Gandhi இதழில். 1934 தினமணியில் துணை ஆசிரியராக பொறுப்பேற்றவர் AN Sivaraman அவர்கள்.
நாட்டின் ஜனநாயகம் வளர்ச்சியில் வாசகர்களை பங்கேற்க செய்வதே செய்தித்தாள் பணி என்று கூறியவர் AN Sivaraman. G Kasturi the Hindu ஆங்கில இதழ் ஆசிரியர். நாளிதழுக்காக விமான சேவையை முதலில் பயன்படுத்தியவர் யார்? நாளிதழுக்காக விமான சேவையை முதலில் பயன்படுத்தியவர் ஜி கஸ்தூரி அவர்கள். மாநில தலைநகரங்களில் முதன்மை செய்தி அலுவலர்களை கரஸ்பாண்டன்ட் நியமித்தவர் ஜி கஸ்தூரி. ஜி கஸ்தூரி அவர்கள் அவுட்லுக், ஸ்பெஷல் ரிப்போர்ட் ஆகியவற்றை அறிமுகப்படுத்திய ஆண்டு 1977. அறிமுகப்படுத்திய ஆண்டு 1977. ஸோ அடுத்து பாருங்க, நாளிதழ் வடிவமைப்பில் நவீன தொழில்நுட்பங்களை முதலில் பயன்படுத்தியவர் யாருன்னா ஜி கஸ்தூரி அவர்கள். வடிவமைக்கப்பட்ட செய்தித்தாளை தொலைநகல் செய்து பல்வேறு நகரங்களில் அச்சிட்டு வெளியிடும் முறையை கொண்டு வந்தவர் ஜி கஸ்தூரி. ஆசியாவிலேயே முதன் முறையாக பல்வேறு நகரங்களில் அச்சிடும் முறையை ஜி கஸ்தூரி துவங்கிய ஆண்டு 1969. தி ஹிந்து நாளிதழ் மின்னணு பக்கங்களாக பரிமாற்றம் செய்யப்பட்டது 1990. தேசிய அளவில் நாளிதழ் ஆசிரியர்களின் முன்னோடியாக கருதப்படக்கூடியவர் ஜி கஸ்தூரி. தேசிய அளவில் நாளிதழ் ஆசிரியர்களின் முன்னோடியாக கருதப்படக்கூடியவர் ஜே கஸ்தூரி. ஜெகன்மோகினி நாவல் இதழ். ஜெகன்மோகினி நாவல் இதழின் பதிப்பாளர் மற்றும் ஆசிரியர் வைமு கோதை நாயகி. தமிழ் இதழியல் வரலாற்றில் முதன்முறையாக பெண் ஆசிரியர் வெளியிட்டு வெள்ளி விழா கண்ட இதழானது ஜெகன்மோகினி. ஜெகன்மோகினி துணை வெளியீடு என்ன? நந்தவனம். வைமு கோதை நாயகியை எழுத தூண்டியவரும் அவர் சொல்ல சொல்ல எழுதியவரும் யார்? T C Pattammal. T C Pattammal. மக்களுக்காக முதலில் தோன்றிய தொடர்பியல் மின்னொலி சாதனம் எது? வானொலி. வானொலியின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் குளில் மார்கோனி.
உலகத்தின் முதல் வானொலி நிலையம் எங்கு அமைக்கப்பட்டதுன்னா அமெரிக்காவின் ஸ்பீட்ஸ்பர்க் நகர்ல 1920 அமைக்கப்பட்டது. இந்தியா வானொலி சேவை துவங்கிய ஆண்டு 1924 ஜூலை 31 இந்தியா வானொலி சேவையானது துவங்குகிறது. அகில இந்திய வானொலி ஆல் இந்திய ரேடியோ 1936 இது பெயர் மாற்றம் பெற்றது. ஆகாசவாணி என்று அழைக்கப்பட்டது 1957. தொலைக்காட்சியை கண்டுபிடித்தவர் ஜான் லேகிஸ்பேர். இந்தியாவில் தொலைக்காட்சி சேவை துவங்கப்பட்ட ஆண்டு என்ன? இந்தியாவில் தொலைக்காட்சி சேவை தொடங்கப்பட்ட ஆண்டு 1959. இந்தியாவில் வண்ண தொலைக்காட்சி வளர்ச்சி பெற்ற ஆண்டு 1982 ஆகஸ்ட் 15. ரேடியோ என்ற சொல்லிற்கு வானொலி என்ற சொல்லை முன்மொழிந்தவர் யார்? டி.கே. சிதம்பரனார். இந்திய கல்வி தொலைக்காட்சி ஒளிபரப்பு 1984 ஆகஸ்ட் 15 உருவாக்கப்பட்டது. தமிழக அரசு கல்வி தொலைக்காட்சி துவங்கிய ஆண்டு 2019 ஜனவரி 21. Telecom Regulatory Authority of India TRAI இந்திய தொலை தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் நிறுவப்பட்டது 1997 பிப்ரவரி 20. சுதந்திர குரல் வானொலி நிலையம் உஷா மேத்தா 1920 மார்ச் 24 உருவாக்கப்பட்டது. TRB target rating point இலக்கு அளவீட்டு புள்ளி. அதே மாதிரி BBC British Broadcasting Corporation BBCயில் தமிழ் ஒளிபரப்பு துவங்கிய ஆண்டு 1941 மே 3. BBC Tamil ஒளிபரப்பு செய்தி மடல் BBC தமிழோசை என்ற தலைப்பை மாற்றியவர் சிவபாத சுந்தரம் 1948. வானொலி அண்ணா என அழைக்கப்பட்டவர். வானொலி அண்ணா என்று அழைக்கப்பட்டவர் யார்? வானொலி அண்ணா என அழைக்கப்பட்டவர் ர. ஐயாசாமி. டெலிவிஷன் என்ற ஆங்கில சொல்லிற்கு தொலைக்காட்சி என்று பெயரிட்டவர் எதிரொலி நல்லதம்பி. எதிரொலி நல்லதம்பி.
ஸோ அடுத்து பாருங்க, நூனூபூர் காஸ்வர் என்ற பெயரில் இந்தியில் மொழிபெயர்க்கப்பட்ட வே நல்லசாமி நாடக நூல் எதுனா சிலம்பு பற்றியது. சிலம்பு பற்றியது, நல்லசாமியினுடைய சிலம்பு பற்றியது. ஸோ அடுத்து பாருங்க, உலக தொலைக்காட்சி தினமாக கொண்டாடப்படக்கூடிய நாள் எது? உலக தொலைக்காட்சி தினம் நவம்பர் 21. தூர்தர்ஷனில் பொன்மொழி என்ன? சத்தியம் சிவம் சுந்தரம். உலக வானொலி தினம் கொண்டாடப்படக்கூடிய நாள் பிப்ரவரி 13. பிப்ரவரி 13 உலக வானொலி தினம். ஸோ இந்த பகுதியில் நம்ம கிட்டத்தட்ட 100 ஒன்லைனை நான் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.